ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றத்துடைய குறிக்கோள்களுள் ஒன்று உலகத் தமிழ் சமூகத்தை அறிவு சார்ந்த சமூகமாக மாற்ற வேண்டும் என்பதாகும். தமிழ் நிகழ்வுகளை அறிவு சார்ந்த நிகழ்வுகளாக வடிவமைக்க வேண்டும் என்பதாகும். ஒரு மூத்தவர்கள் வாழும் வீடு ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அங்க நாம வந்து நம்ம பிள்ளைங்களை அழைச்சிட்டு அந்த வீட்டுக்கு போறோம். அந்த வீட்டுக்கு நம்ம போறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க ரொம்ப மூத்தவங்க, நம்முடைய அடையாளத்தை அவங்க தான் வச்சிருக்காங்க. அந்த அடையாளத்துல நம்மோடு இருப்பும் அவர்களிடம் நம்ம பிள்ளைகளை நாம் அறிமுகம் செஞ்சு, என் பிள்ளைக்கு நீங்க கொஞ்சம் நல்ல எண்ணங்களோடு வளருவதற்கு கொஞ்சம் உங்களுடைய ஆசையை கூறுங்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த பெரியவங்க வாழ்த்துறாங்க, நம்ம பிள்ளைங்க அவங்க கிட்ட பேசுறாங்க. நம்மளுடைய அந்த ஒரு பழமையான அந்த உறவை அவர்கள் அப்படியே பிடித்துக் கொள்கிறார்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் வருடங்களுக்கு பிறகு அவங்களுடைய பிள்ளைகளை அவங்க அழைச்சிட்டு வருவாங்க. இப்படித்தானே வாழையடி வாழையாக தமிழும் நாமும் உள்ளோம். ஏழாயிரம் வருடங்கள் பழமையான மொழியும் நூறு வருடங்களில் வாழ்ந்து மறையக்கூடிய மனிதர்களுக்கும் உள்ள அந்த உறவு இப்படித்தானே இருக்கும். தமிழ் ஒரு மூத்த மொழி. அதில் உள்ள இலக்கியங்கள் மிகவும் அற்புதமான அற சிந்தனைகளையும் வாழ்வியல் சிந்தனைகளையும் யதார்த்தமாக தங்களுள் அடக்கி உள்ளன. அதெல்லாம் நம்ம தெரிந்து கொண்டோம். நம்ம பிள்ளைகளுக்கு அதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். தமிழ் பேசுவது எப்படிங்கிறது நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியணும். தமிழை தமிழாக உணர வேண்டும் என்றெல்லாம் நம்ம ஆசைப்படுறோம். இதுக்கு தான் தமிழ் நிகழ்வுகளுக்கு நம்ம பிள்ளைங்களை நம்ம கூட்டிட்டு போறோம். இது ஒரு மூத்தவர்கள் இருக்கக்கூடிய வீடு, அந்த வீட்டை நோக்கி நாம் செல்லக்கூடிய அந்த ஒரு பாதை அப்படி நம்ம ஒரு கற்பனையில வச்சோம். இந்த மூத்தவர்கள் உள்ள அந்த வீட்டுக்கு அந்த பிள்ளைங்களை அழைச்சிட்டு போற போது அந்த பிள்ளைங்களுக்கு போர் அடிக்காம இருக்கணுங்கிறதுக்காக, ஒரு சுணக்கம் வரக்கூடாது, அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்க வேண்டும் என்பதற்காக நாம சில விஷயங்களை உருவாக்கணும். நாம தான் உருவாக்கணும் கடந்த நூறு வருடங்களாக. அது என்னன்னா, அந்த பிள்ளைகள் மகிழ்ச்சியா இருப்பதற்கு ஒரு ஆடல் பாடல், ஒரு உணவு, அங்க சின்ன சின்னதா ஒரு வேடிக்கைகள், இது எல்லாத்தையும் நாம வச்சு நம்ம பிள்ளைங்க அந்த வீட்டுடைய வாசல்ல இருக்கக்கூடிய வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுக்கிட்டே வருவாங்க. வீட்டுக்குள்ள போயிடுவோம். போன உடனே பெரியவர்களோடு நாம் சந்திப்போம். நம் பிள்ளைங்களுக்கு நாம் அவற்றை அவர்களை அறிமுகம் செய்து வைப்போம். நல்ல அழகான ஒரு உணர்வு அங்க இருக்கும். திரும்பி நாம வீட்டுக்கு வந்துடுவோம் அந்த பாதையின் மூலமாக. இப்படி அந்த பாதையை அழகு செய்வதற்காக உருவாக்கப்பட்டவையே அந்த பாதையை அடைத்து கொண்டதை இன்று நாம் உணர்கிறோம். யதார்த்தமான ஒரு சூழல். தமிழ் நிகழ்வுகளுக்கு போறவங்களே போனா பாட்டு பாட முடியுமா? என் பிள்ளை டான்ஸ் ஆடுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா? என்ன டான்ஸ் ஆட போகுது? சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆட போகுது, அதுக்கு விட முடியுமா? என் பிள்ளை வந்து பாட்டு பாடும், என்ன பாட்டு? பதினெட்டு வயதுக்கு மேல் உள்ள தலைவனும் தலைவியும் பாட வேண்டிய பாடலை அஞ்சு வயசு பிள்ளைக்கும் ஆறு வயசு பிள்ளைக்கும் பாட சொல்லி என் ராசாவே கட்டெரும்பு என்ன கடிக்குதுன்னு பாடுது புள்ள. அதுக்கு அவங்க அம்மாவுக்கு அவ்வளவு சந்தோஷம், அவங்க அப்பாவுக்கு அப்படியே பெருமை. ராக்கெட்ல போற பிள்ளைங்களை கண் பெத்துட்டீங்க, சந்தோஷப்படுறீங்க, பைத்தியக்கார பதர்களா அப்படின்னு திட்டணும் போல நமக்கு தோணும். ஆனா திட்ட முடியும் இல்ல, சமூகம் இல்ல. ஆனா இந்த மக்கள் இப்படி தங்களுடைய பிள்ளைகள் நாசமாவதையே ரசிக்கக்கூடியவர்களாக மாறி விடுகிறார்கள். ஏன்னா இந்த பாதையில் உள்ள அந்த அந்த வேடிக்கைகளிலேயே முழுவதுமாக மூழ்கிய நிலையில் இருப்பதனால் இந்த இந்த விளைவு. கடைசியில அவங்க உள்ள போகவே இல்லை, வாசல்லையே பார்த்து நல்லா வேலை, நல்லா சாப்பிடுறது, நல்ல வேடிக்கை, நல்ல பேசுறது, அரட்டை அடிக்கிறது, அரசியல் பேசுறது, சினிமாவை பத்தி பேசுறது, சினிமா பாட்டு பாடுறதுன்னு எல்லாம் இங்க அப்படியே இந்த பாதையிலேயே போயிடுச்சு. உள்ளேயும் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டன. ஒரு சிறப்பு விருந்தினர்னு ஒருத்தர் வருவாரு, ஒரு மேடையில உட்கார வச்சிருவாங்க. அந்த அவருக்கு வந்து ஒரு பொன்னாடையை போத்தி இவர்தான் தமிழ், இவரெல்லாம் இவர் இவர் இந்த இவர் இல்லைன்னா தமிழ் இல்லைன்னு ஒரு பில்டப்பை கொடுப்பாங்க. அவர் அதுல ரொம்ப புலாங்கிதம் அடைவாரு. சாத்திரமான உரையாடல் எதுவுமே நடக்காமல் வீணாகி போகும் அந்த நிகழ்வு. இப்படியே பேசிட்டு வந்துருவாங்க வீட்டுக்கு. இப்போ பாதையும் கெட்டு போச்சு, உள்ள இருக்கிற வீடும் கெட்டுக்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் தான் இன்று தமிழ் உள்ளது. இப்போ இதனை நாம் மாற்ற வேண்டும். நாம் சொல்வதெல்லாம் ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம் மூலமாக நாம் இந்த தமிழ் சமூகத்துக்கு கூறுவதெல்லாம் இந்த பாதையில இருக்கக்கூடிய வேடிக்கைகளை குறைத்துக் கொள்ளுங்கள், வீட்டிற்கு உள்ளே இருக்கும் தமிழை பிள்ளைகளுக்கு இயம்புங்கள், சரியான தமிழை இயம்புங்கள், தெளிவான தமிழை இயம்புங்கள், ஆழமான தமிழை இயம்புங்கள். பாதையிலேயே நின்று விடாதீர்கள், மயங்கி விடாதீர்கள், பாதையை தாண்டி உள்ளே செல்லுங்கள். அந்த உள்ளே என்ற ஒன்று உள்ளது, பாதை மட்டுமே உள்ளே என்று இல்லை. உள்ளே சென்றால்தான் அது உள்ளே செல்வது பாதை. பாதைதான் பாதைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை மட்டும் பாதைக்கு கொடுத்து விட்டு வீட்டிற்குள் பிள்ளைகளை அழைத்து செல்லுங்கள். இப்படித்தான் நம்ம சொல்றோம். அதனாலதான் நுண் பயிலரங்கம், நுண் தேர்வு என்று எல்லாமே நுண் நுண் என்று வைப்பதற்கு காரணம் இந்த பாதையில் உள்ள எதுவுமே இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான். பாதையை முழுவதுமாக இல்லாமல் செய்து உள்ளே இருக்கும் தமிழை நேரடியாக நுகர்வதற்குத்தான் இந்த நுண் பயிலரங்கம். நுண் பயிலரங்கத்துல பொன்னாடை கிடையாது, சிறப்பு விருந்தினர் கிடையாது, எந்த விதமான இந்த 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 வான வேடிக்கைகளும் கிடையாது, பாடல் கிடையாது, ஆடல் கிடையாது. நேரடியாக தமிழ், நுண் தேர்வு, நேரடியாக தமிழ். இப்படி நேரடியாக நேரடியாக தமிழை இயம்புங்கள். உங்கள் பிள்ளைகள் அடுத்த தலைமுறைக்கு தெளிவாக செல்வார்கள். அங்கு அடுத்த தலைமுறை தமிழர்களை அவர்கள் அழைத்து செல்வார்கள் அந்த மூத்தோர்களிடம். பாதையில் நின்றவர்களாக, பாதையில் வேடிக்கை பார்த்தவர்களாக நீங்களும் நின்று விட்டால் வீடு என்று ஒன்று உள்ளது என்பதனையே மறந்து பாதைதான் வீடு என்று நினைத்து வீணாகி போகும் தமிழ் சமூகம் வீணாகி போகட்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? அல்லது மாற்றம் வர வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? மாற்றத்தை கொணர்வதற்காக வந்ததுதான் ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம். வாருங்கள், தமிழ் செய்வோம். சரியான தமிழை சரியான நேரத்தில் சரியான காலத்திற்காக இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு இளைஞர்களுக்காக தமிழ் செய்வோம். வாழ்க தமிழ்.
நன்றி. நான் Dr Semmal, முதன்மை அறிவியல் ஆலோசகர், ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம், the International Applied Tamil Team.